செம்மனஞ்சி மஞ்சிட்டு எப்பவுமே சிறப்பாக நடக்கும். நம்ம வந்து கடுக்காய்க்குளம், விருதுநகர் மாவட்டம், முனியப்பசாமி கோயில் மாடு. இது வந்து கட்டிக்குளத்தில் மாடு வளர்ந்தது நல்லாமே, சரிங்களா? இதுக்குன்னு ஒரு ரெக்கார்டே இருக்குது. முனியப்பசாமி கோயில் மாடுனாலே சூலாயத்தை தூக்கிட்டு போன மாடு. இந்த மாடு வந்து நல்லா ஒரு போக்கு மாடு தான். விளையாட்டு மாடுன்னு சொல்ல முடியாது, போக்கு மாடு நல்லா பண்ணும்.
ஆனால் சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வரோம். திருப்பத்தூர் வட்டம், ஓலிப்பட்டி, உழுவமங்கலம் ஊர். வந்து மாடு வந்து இதோட 200 வாடிக்கு மேலே அடைச்சிருக்கு. நல்லா விளையாடும். இது வந்து இந்த வாடி வந்து 201வது வாடி. நல்லா இருக்குன்னு வந்திருக்கோம். மாட்டோட பேர் சண்டியர்.
சிவகாசிலேருந்து வரேன். நம்ம நாலு மாடு கொண்டு வரேண்ணே. செம்மனஞ்சி சூப்பராக நடத்துவாங்கண்ணே. இது நாலு மாடு கொண்டு வரேண்ணே. இது நல்லா தூக்கி தூக்கி போடுண்ணே. இது நல்லா விளாட்டு மாடுண்ணே. அந்த அங்கிட்டு ஒரு மாடு கட்டி கிடக்குண்ணே. அது பேர் மரவண்ணே. நல்லா இவர் வந்து மாட்டுக்காரண்ணே. இவர் வந்து அண்ணன் மாட்டுக்காரு. அந்த அண்ணன் பின்னாடி வர இருக்காரு. அவர் நாலு மாட்டுக்காரு வச்சிருக்காரு வீட்டில். நல்லா மாமா மாட்டு பேர் பேப்பினே.
நம்ம வந்து நரிக்குடி கிட்ட கண்டனாமணிக்கம்ன்ற ஊர் நம்ம ஊர். மாட்டு பேர் இருளன். மாடு கடப்பில் போட்டுருச்சு. ஒரு 6 வயசு மாடு. இந்த ஊர்லேயே நம்ம இப்போ நாலாவது வருஷமாக கொண்டு வரோம். இதுவரை இந்த ஊரில் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். நல்லா நடத்துகிறாங்க. இப்போ கொஞ்சம் டோக்கனுக்கு மட்டும் லேட் ஆயிருச்சு. நேற்று நைட்டு தான் வந்துச்சு. கொஞ்சம் டோக்கனுக்கு மட்டும் லேட் ஆயிருச்சு.
வணக்கம்ண்ணே. நம்ம மதுரையிலேருந்து வரோம். செம்மனஞ்சி நல்லா சிறப்பாக தான் நடத்துகிறாங்க. காளையோட பேர் பார்த்தீங்கன்னா ராவணன். நம்ம ஒரு 3 வருஷமாக விளாண்டுக்கிருக்கு. காளை வயசு பார்த்தீங்கன்னா 4 வயசு, 4 பல்லு. என் பேர் கண்ணன்ற ராஜா. நம்ம என்ன பேரில் வைக்கிறோன்னா கே செல்வன்ற செலப்பாணி அப்பா பேர். கே மாரியம்மா டிரான்ஸ்போர்ட்டுன்ற பேரில் நம்ம அவுப்போம் நம்ம.
நான் ராமநாதபுரம் மாவட்டம் புத்துருத்திலேருந்து வரோம். இப்போ வர்றது மூணாவது வட்டம். மாடு எல்லா வட்டமும் நல்லா வெளியே வந்திருக்கு. செம்மணி ஜல்லிக்கட்டு எப்பயுமே சிறப்பாக தான் நடக்கும். நல்லா தான் பண்ணுவாங்க. அண்ணன் காலையில் தான் பிடிச்சோம். கழுகும்பொட்டல் கடை அங்கேருந்து தான் பிடிச்சோம். மண்டலமணிக்கம் பக்கம் அங்கே தான் பிடிச்சோம். மாடு மூணு வாடி வந்திருக்கு. மூணு வாடியும் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த வாட்டி பார்ப்போம் என்னன்ட்டு.
நாங்கள் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வர்றோம். எங்கள் ஊர் பேர் முத்தநேரி. நாங்கள் இதுக்கு முன்னே ஒரு ரெண்டு மாடு வச்சுருந்தோம். அது செம்மனஞ்சியில் நல்லா விளாண்டுருக்கு. இந்த மாடு ரெண்டாவது வாடி. மாடு பேர் ராமு. நல்லா விளாடுது. செம்மனஞ்சிக்காரங்க நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க. எல்லா சாப்பாடுலாம் நல்லா போட்டிருக்காங்க. இந்த மாடு தான் ஃபஸ்ட்டு வாடி. ரெண்டாவது வாடி. ஆடு டோக்கன் நம்பர் வந்து 90,000 டோக்கனு. இந்த இப்போ தான் தெரியும். இந்த மாடு போன நல்லா விளாண்டுச்சு. இனிமேல் தான் தெரியும் நல்லா.
அண்ணே, மதுரை மாவட்டம் யானமலம் ஒத்தாளர் நரசிங்கத்துலேருந்து வரோம்ண்ணே. இது மூணாவது வாடிண்ணே. மாட்டு பேர் ஆதிரானே. இந்த வட்டம் தான் இப்போ புதுசாக வந்திருக்கோம். களம் எப்படி இருக்குன்னு தெரியலை. இந்த வட்டம் சிறப்பாக செய்யுதுன்னு எதிர்பார்க்குறோம்ண்ணே.
மதுரை மாவட்டம் மிளாரண கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே. மாட்டின் பெயர் ராக்கெட்ண்ணே. இது வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ ரெண்டாவது வாடிண்ணே. இது மூணாவது வருஷம் ஜம்பு நெஞ்சிக்கு தொடர்ந்து வந்துரும்ண்ணே. அடுத்த வருஷம் வந்துரும்ண்ணே. ஏற்பாடெல்லாம் நல்லா போட்டிருக்காங்களே. சாப்பாடெலாம் தரமாக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிட்டுக்கலாம்ண்ணே மனசா. என்ன ஒன்று, சீமக்கருவில் ஓட முடியாது. வெயிலை பார்த்தீங்களா, கொடூரமாக அடிக்குதுண்ணே. அவ்வளோதானே.